உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னென்னா, தமிழ்நாடு அரசு வீட்டு வசதித்துறை நகர் ஊரமைப்பு இயக்ககத்தின் மூலமாக ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. அரசாணை எண் 70. இந்த அரசாணை 70ல் எந்த விதமான விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன என்பதை இன்றைய வீடியோ பதிவில் பார்க்கலாம். அதில் என்னன்னா, அரசாணை 70ல் ரொம்ப தெளிவாக தெளிவுரை வழங்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் என்னது, 2016 அக்டோபருக்கு முன்னாடி விற்கப்பட்ட மனைகள் அனுமதி இல்லாமல் விற்கப்பட்டிருந்தால் அதை வரமுறைப்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி மனை பிரிவு, அதாவது ஒரு Unauthorized Layout 2016 அக்டோபருக்கு முன்னாடி அனுமதி இல்லாமல் விற்கப்பட்ட ஒரு மனைப்பிரிவானது அதில் கைவசம் உள்ள மிச்ச மீதி இருக்கக்கூடிய பிளாட்டுகளை வரன்முறைப்படுத்திக்கிறதுக்கு தான் இந்த அரசாணை 70 ரொம்ப தெளிவாக வந்து அதில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஸோ 15/5/2025 அன்றைய தேதியில் இந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமான செய்தி. இதில் வந்து இந்த மனை உரிமையாளர்கள் மற்றும் மனை பிரிவு உரிமையாளர்கள் இதில் வந்து அனுமதி இல்லாமல் 2016 அக்டோபருக்கு முன்னாடி விற்று அதில் வந்து வாங்கப்பட்டுள்ள மனைகளை வரமுறைப்படுத்திக் கொள்ளலாம். இல்லை அதில் வந்து மனைகளை விற்காம இருந்து இப்போ விற்கணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து வரன்முறைப்படுத்தி கொள்ளலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சரிபார்ப்பு படிவங்கள் மற்றும் வந்து செக்லிஸ்ட், நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் செக்லிஸ்ட் படி நீங்கள் பதிவேற்றம் செஞ்சு இந்த அரசாணை 70 வந்து தமிழ்நாடு அரசு வழங்கி உள்ள இந்த அற்புதமான ஒரு வரமுறைப்படுத்தணுங்கிற அந்த விஷயத்தை பொதுமக்கள் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து பயன்பெறலாம். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.